பாதிக்கப்பட்டவர்கள் என்ற ரீதியில் பார்க்கின்ற பொழுது இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களுடைய போராட்டம் என்பது தொடர்ந்து பல நாட்களை கடந்து சென்று கொண்டிருக்கின்ற நிலையில் அதற்கான எந்தவித தகவலையும் ஜனாதிபதி தெரிவிக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது.
தேர்தல் பிரச்சாரங்களின் பொழுது anura kumara dissanayake தனது ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தில் இதன் முதன்மைப்படுத்தி இருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. தாங்கள் அதன் வலியை உணர்ந்தவர்களாகவும் தாங்களும் அதே போன்ற பாதிப்புக்கு உட்படுத்தப்பட்டவர்களாகவும் அதனை தெரிவித்திருந்தார். இறுதியாக இது இடம்பெற போகின்றது ட்ரூத் அண்ட் ரிகன்சிலியேஷன், அதாவது உண்மைகளை கண்டறிவதும் மீளிணக்கமும் தான் இதன் முடிவு முடிந்த முடிவாக இருக்க போகின்றது. அதனைத்தான் சர்வதேசம் கூட கேட்டுக்கொண்டிருக்கின்றது. எனவே அவ்வாறான ஒரு நிலைமை நீண்ட கால நோக்கை கொண்டது. அவ்வாறான நீண்ட கால நோக்குக்கான வரவை கொண்டு வருவதற்கான ஒரு தீ தீர்மானத்தை எடுக்கலாம். இரண்டாம் தர பிரஜையாக வடக்கு கிழக்கு மக்கள் நடத்தப்படவில்லை என்பதை இந்த அரசால் நிரூபிக்க முடியும். இல்ல கட்டமைப்பின் கீழ் உள்ள சிவில் சமூக அமைப்புகள் அல்லது சமூக அமைப்புகள் என்பன ஒரு சோரம் போன தன்மையை கொண்டவையாக இந்த அதாவது வந்து பொது வேட்பாளர் விடயத்தின் பின்னர் மாறி இருக்கின்றன என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை.
உங்களுக்கு தெரிந்தவரோ நீங்களோ விபத்தில் காயமடைந்தால் ஸ்லிப் அண்ட் ஃபால் அல்லது லாங் டேர்ம் டிசபிலிட்டிக்கு செல்ல வேண்டியதாக இருந்தால் இருபத்தைந்து வருடங்களுக்கு மேற்பட்ட அனுபவம் வாய்ந்த பிராங்க்லின் லா ஃபர்ம் ரவி நடராஜாவை அழையுங்கள். பாதிப்பான சூழ்நிலையில் தகுந்த ஆலோசனைகளை வழங்கி கூடிய கொடுப்பனவுகளை பெற்றுக் கொடுக்கும் நம்பகமான சட்ட சேவைகளுக்கும் இலவச ஆலோசனைகளுக்கும் ரவி நடராஜா நான்கு ஒன்று ஆறு இரண்டு நான்கு ஐந்து ஆறு ஐந்து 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 four one six two four five six five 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 Ravi Nataraja.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் உங்கள் அனைவரையும் செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சமகால முக்கிய நிலவரம் தொடர்பாக பேசுகின்ற இன்றைய நிகழ்ச்சியில் இன்று நாங்கள் காணாமலாக்கப்பட்ட உறவினர்கள் தற்பொழுது போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் anura kumara dissanayake பதவியேற்றதன் பின்னர் நாட்கள் உருண்டோடி கொண்டிருக்கின்றன. மக்கள் மத்தியில் சில கேள்விகள் எழுப்பப்படுவதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஜனாதிபதி உறுதியளித்த விடயங்கள் தொடர்பாக இன்னமும் செவிசாய்க்கவில்லை என்ற கருத்துக்கள் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றன. குறிப்பாக பலரும் அவருக்கான ஆதரவு நிலையை எடுத்திருந்தார்கள். பல எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் அவருடைய பதவியேற்பு நிகழ்வுகள் நடைபெற்ற நிலையில் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கொடுத்த வாக்குறுதிகள் எங்கே போகின்றன என்ற கேள்விகள் எழுப்பப்பட ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சூழலை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது காணாமல் ஆக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக அவர் தேர்தல் பிரச்சாரங்களிலும் சரி, குறிப்பாக காணாமலாக்கப்பட்டவர்களுடைய வலியை நன்கு உணர்ந்தவர் என்ற ரீதியில் அதற்கான தீர்வை பெற்றுத் தருவார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் இருந்தது. அதே போன்று குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியில் அங்கம் வகிக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எவ்வாறு சில விடயங்களை கையாளப் போகிறார்கள் என்ற கேள்வியையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் எழுப்பப்பட்ட கேள்விகள் தொடர்பாகவும் இன்றைய நிகழ்ச்சியில் பேச இருக்கின்றோம். இப்பொழுது எங்களோடு சுரேஷ் தர்மா இணைந்திருக்கின்றார். அவரை சந்திப்போம். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம் ராம், வணக்கம் நேயர்களே.
ஆமாம், anura kumara dissanayake பதவியேற்று இப்பொழுது பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். குறிப்பாக ஊழலுக்கு எதிரான செயற்பாடுகளில் சுற்றுலாத்துறையினுடைய வளர்ச்சி போக்கு மற்றும் கடன்களை கையாளுதல் மற்றும் பொருட்களுக்கான தட்டுப்பாடுகள் இல்லாமல் நாட்டை வைத்திருப்பது போன்ற விடயங்களை செய்தாலும் இந்த கேள்விகள் மக்கள் மத்தியில் எழுவது என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கின்றது. ஏனென்றால் நாட்கள் செல்ல செல்ல தாங்கள் எதிர்பார்த்தவற்றை நிறைவேற்றி தருமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுவது என்பது ஒரு இயல்பான விடயமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பாதிக்கப்பட்டவர்கள் என்ற ரீதியில் பார்க்கின்ற பொழுது இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களுடைய போராட்டம் என்பது தொடர்ந்து பல நாட்களை கடந்து சென்று கொண்டிருக்கின்ற நிலையில் அதற்கான எந்தவித தகவலையும் ஜனாதிபதி தெரிவிக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. இது தொடர்பாக உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கிறது? அதே நேரத்தில் குறிப்பாக வெளிநாட்டு உதவிகள் பல இப்பொழுது இலங்கையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. அதில் குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதியை சார்ந்தவர்களுக்கு உதவிகள் வழங்கப்படுவது என்பதும் கேள்விக்குறியாக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் அதை கையாளுகின்ற அரசியல்வாதிகள் குறிப்பாக தென்னிலங்கையை மையப்படுத்தியவர்களாக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் தேசிய மக்கள் சக்தியை சார்ந்தவர்களுக்கு கூடுதலான உதவி திட்டங்கள் சென்றடைவது போன்ற ஒரு விடயமும் இப்பொழுது வெளிக்கொண்டு வரப்படுகிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறது?
ஆம், நிச்சயமாக இரண்டு முக்கிய விடயங்களை தொட்டு சென்றிருக்கிறீர்கள் ராம். முதலாவதாக இந்த காணாமலாக்கப்பட்ட ஒரு விவகாரத்தில் ஆம் ஆம் தேர்தல் பிரச்சாரங்களின் பொழுது anura kumara நாயக்கா தனது ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தில் இதன் முதன்மைப்படுத்தி இருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. தாங்கள் அதன் வலியை உணர்ந்தவர்களாகவும் தாங்களும் அதே போன்ற பாதிப்புக்கு உட்படுத்தப்பட்டவர்களாகவும் அதனை தெரிவித்திருந்தார். எனினும் இந்த கடந்த அரசாங்கங்களில் இருந்து இது ஒரு பதினைந்து வருடம் புரியோடி போன பிரச்சினை. சில காலம் நாங்கள் உண்மையை ஏற்றுக்கொண்டால் இது உட்கட்சி அரசியலுக்காக தமிழ் கட்சிகளிடையே பாவிக்கப்பட்டதாகவும் அல்லது தமிழ் கட்சிகளால் ஆஹ் இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் தவறாக வழிநடத்தப்பட்டதாகவும் அல்லது ஒரு கட்சிக்கு எதிராக வழிநடத்தப்பட்டதாகவும், அதாவது தமிழரசு கட்சியை எதிர்ப்பதற்காக இதர கட்சிகள் அவர்களை பயன்படுத்தியதான காரணத்தை அவர்கள் இந்த தேர்தலின் பொழுது பிரதிபலித்திருந்தார்கள், தாங்கள் பலிக்கடா ஆக்கப்பட்டிருந்தோம் என்று. இருந்த பொழுதிலும் அந்த விவகாரத்தில் நிச்சயமாக அரசு செயற்படுவதற்கான காரணியாக இருக்க வேண்டியவர்கள் வடக்கு கிழக்கிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட அரசு சார்பான பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அவர்கள் இதனை அழுத்துவதன் மூலம் இதன் இதன் விரைவு என்பது ஏற்படலாம். இங்கே பல விடயங்கள் தொக்கி நிற்கின்றன. குறிப்பாக பொது வெளியில் இதனை அங்கீகரித்தல் அல்லது ஆமோதித்தல். ஆம், இவ்வாறானவை நடந்திருக்கின்றன, நாங்கள் இதை குறித்து ஆராய்கின்றோம், இதுக்கான நடவடிக்கைகள் எவ்வாறு அமையும் என்பது முதற்கட்டமாகவும், மற்றது இது தொடர்பான எவ்வாறான ஒரு பதில் மொழி, இது அரசியல் வழியாகவா அல்லது ம மனிதாபிமான வழியாகவா அல்லது மானிய வழியாகவா எவ்வாறான முடிவுகளை கொண்டு வரும் என்பது என்னென்று சொன்னால், இந்த காணாமல் பட்டவர்கள் விவகாரம் என்பது ஒரு கவலை தரும் விவகாரம். என்னவென்றால் சில வேளைகளில் அவர்கள் மீண்டு வருவது என்பது அங்கே நடைபெற முடியாத ஒரு விடயமாகவும், இவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை அறிய வேண்டியதுதான் இதற்கான ஆதாய அந்த அதாவது ஆதாரபூர்வ அடிநாதமாகவும் இருக்க போகின்றது. அதற்கான காரணம் வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் என்கின்ற விசாரணைகளின் பொழுது நடுநிலை பேணுதல், பக்க சார்பற்ற அவர்களை அங்கீகரித்தல், அதாவது வந்து உள்ளக விசாரணையாக இருந்தால் கூட அதில் நிச்சயமாக கண்காணிப்பாளர்களாக வெளிநாட்டவர்களை ஈடுபடுத்துதல் என்பது ஒரு நியாயத்தன்மையை கொண்டு வரும். அத்தோடு சட்ட ரீதியாக இப்பொழுது மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை பெற்ற அரசாக இவர்கள் இருப்பதன் காரணமாக சட்ட ரீதியாக எவ்வாறான நிலைமைகளை இவர்கள் கொண்டு வரலாம் என்று, அதாவது இவர்கள் கூறிய ஒரு விடயம் என்பது நிச்சயமாக மக்களால் அது தெளிவாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா என்பது தெரியாத பொழுதிலும் இவர்கள் ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார்கள். ஆஹ் கடந்த கால போரில் ஈடுபட்டவர்களுக்கு தண்டனை வழங்குதல் போன்றவை எல்லாம் இடம்பெறாது என்று. போர் என்பது வேறு, போரின் பொழுது காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அல்லது கையளிக்கப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்பது வேறு.
ம்ஹும்.
அவர்களுக்கான விசாரணைகள் இவர்கள் எவ்வாறு மேற்கொள்வார்கள் என்பது இங்கே கேள்விக்குறியாக இருக்கின்றது. அத்தோடு இந்த சர்வதேசத்தின் பார்வை கூட இப்பொழுது சவேந்திர சில்வா, மேஜர் ஜெனரல் சவேந்திர சில்வா ஒரு காலகட்டத்தில் அமெரிக்காவிற்கு விஜயம் செய்வதை கூட செய்ய முடியாத நபராக தடுக்கப்பட்டிருந்த பொழுதும் அண்மையில் அமெரிக்க அரசு அல்லது அமெரிக்க தூதராக நடத்திய ஒரு நிகழ்வில் அவரும் பங்கு கொண்டதானது இந்த மெல்லிடையான அல்லது அந்த விலகல் தன்மையில் மேற்குலகம் கூட ஈடுபடுகின்றதா ஒரு ஐயத்தை ஏற்படுகின்றது.
ஆமாம், இதற்கு எடுத்துக்காட்டாக அண்மைய நாட்களில் தேசிய மக்கள் சக்தி தொடர்பாகவும் anura kumara dissanayake தொடர்பாகவும் குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாராட்டுக்களை தெரிவிப்பதாகவும் அதே நேரத்தில் அவருடைய செயற்பாடுகள் இலங்கைக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும் என்ற ரீதியிலும் சர்வதேச அரங்கில் பேசுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அண்மையில் நேபாளத்துக்கு சென்றிருக்கின்ற ஜனாதிபதி அங்கு இலங்கையினுடைய தற்போதைய நகர்வுகள் குறித்து கூறிப்பட்டிருக்கின்றார். அதே போன்று இந்தியாவில் அவர் வாஜ்பாய் அவர்களுடைய நிகழ்வில் பேசிய பொழுதும் இலங்கையினுடைய ஸ்திரத்தன்மை தொடர்பாகவும் தற்போதைய அரசாங்கம் முன்னெடுக்கின்ற நடவடிக்கைகள் எவ்வளவு நாட்டுக்கு சிறந்தது என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். இது மேற்குலகோடு சார்பானவர் என்ற ரீதியில் அவருடைய கருத்துக்கள் என்பது இந்த மேற்குலகின் பிரதிபலிப்பாக பார்க்கலாமா?
அவ்வாறில்லை, அவர் மீண்டும் ஒரு அரசியலுக்கு வருவதற்கான அல்லது அரசியல் நாடி பிடிப்பு இது வந்து எதிர்பார்க்கப்பட்ட விவகாரமாக, அதாவது அனுர திச குமார் நாயக்கா தலைமை பீட அரசியலுக்கு அல்லது தலைமைத்துவ அரசியலுக்கு புதியவர். அவர் இவ்வாறான ஒரு பாரிய தலைமையை ஏற்பார் என்பது அவராலேயே சில மாதங்களுக்கு முன் எதிர்பார்க்கப்படாத ஒன்றாக இருந்த விடயம். இருந்த பொழுதிலும் அவருக்கு ஏற்பட்டு கொடுக்கப்பட்ட இந்த பொறுப்பு என்பது அவருக்கு மீறிய பொறுப்பாகத்தான் தற்பொழுது இருக்கின்றது என்பதில் எந்தவித ஒரு ஐயமும் இல்லை. அந்த நேரத்தில் இவ்வாறான கருத்துக்களை கூறுவதன் மூலம் தங்களுடைய புலமையை தங்களுடைய அனுபவத்தை வெளிப்படுத்துவதான செயற்பாடுகளின் மூலம் மீண்டும் தாங்கள் அந்த அரசியலுக்குள் நுழைவதற்கான அல்லது தங்களுடைய பரம்பரை பரம்பரையாக தாங்கள் காத்து வருகின்ற கட்சியை மேலோங்க செய்வதற்கான ஒரு நடவடிக்கையாக மேற்கொள்ளலாம். இங்கே நாங்கள் இந்த காணாமல் போனவர்கள் விவகாரத்தில் ஒரு விடயத்தை தான் இப்பொழுது அவர்களால் நிச்சயமாக உறுதிப்படுத்தி செய்ய முடியக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், இந்த அதாவது வந்து ஃபொரன்சிக் எவிடன்ஸ் எனப்படுகின்ற அல்லது அந்த சம்பவ சாட்சியங்கள் போன்றவை இருக்கின்ற விவகாரங்களில் ஆஹ் விசாரணைகளை மேற்கொள்ளல். எவ்வாறு இப்பொழுது சில ஒரு நான் நினைக்கின்றேன் ஒரு பத்து விசாரணைகளுக்கு அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். தனி கொலைகள் சம்பந்தமானது, கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் மற்றும் ஆஹ் சில கொலைகள் சம்பந்தமான இந்த கோப்புகள் துடைக்கப்பட்ட அந்த கொலைகள் சம்பந்தமான விசாரணைகள் இடம்பெறுகின்றன. அது போன்று இந்த காணாமல் போனவர் விவகாரத்திலும் இந்த விவகாரம் எவ்வாறு இடம்பெற்றது என்பதை ஒரு சட்ட ரீதியான விவாதத்திற்குள் கொண்டு வந்து அதற்கான கொடுப்பனவுகள் அல்லது கம்பென்சேஷன் பிரதியீடுகள் எவ்வாறு கொடுக்கப்படலாம், எவ்வாறான ஆரோக்கிய ஆதரவு கொடுக்கப்படலாம், அந்த குடும்பங்களுக்கான வாழ்வியலுக்கான எந்த வழிகள் செய்யப்படலாம் என்பதை ஆராய்வதற்கான துணையாக வடக்கு கிழக்கில் தெரிவு செய்யப்பட்ட அனுர திசாநாயக்க குமாரநாயக்காவின் கட்சி சார்ந்தவர்களும் தமிழ் பிரதிநிதிகளும் நிச்சயமாக ஈடுபட வேண்டும். தமிழ் பிரதிநிதிகள் இதில் ஏனோ தானோ என்று இது இருக்காமல் இதில் அதாவது வந்து இங்கே இறுதியாக இடம்பெற போகின்றது ட்ரூத் அண்ட் ரிகன்சிலியேஷன், அதாவது உண்மைகளை கண்டறிவதும் மீளிணக்கமும் தான் இதன் முடிவு முடிந்த முடிவாக இருக்க போகின்றது.
ம்ஹும்.
அதனைத்தான் சர்வதேசம் கூட கேட்டுக்கொண்டிருக்கின்றது. எனவே அவ்வாறான ஒரு நிலைமை நீண்ட கால நோக்கை கொண்டது. அவ்வாறான நீண்ட கால நோக்குக்கான வரவை கொண்டு வருவதற்கான ஒரு தீ தீர்மானத்தை எடுக்கலாம். அடுத்ததாக நீங்கள் கேட்ட கேள்வி, இந்த இவர்களுடைய உதவி திட்டங்கள் என்பது நிச்சயமாக இப்பொழுது அந்த அந்த பிரபல்யப்படுத்தப்பட்ட அல்லது முதன்மைப்படுத்தப்பட்ட உதவி திட்டமாக இருப்பது இந்த சீன அரசு கொடுத்துள்ள எழுபத்தி ஐந்து மில்லியன் டாலர்கள் உதவி குறைந்த வருமானத்தில் உள்ளவர்கள் அல்லது வீடற்றவர்களுக்கான வீடுகள் அமைப்பதற்கான இந்த எழுபத்தி ஐந்து மில்லியன் என்பது இலங்கை ரூபாக்களில் இருபத்தி இரண்டு பில்லியன் ரூபாய்கள். இதன் மூலம் அமைக்கக்கூடிய வீடுகள் சுமார் பதினையாயிரத்திலிருந்து பதினெட்டாயிரமாக இருக்கும். ஒரு சராசரி குடிமக்களுக்கான ஒரு சகல தேவையும் உள்ள ஒரு அடிப்படை வீடு. அவ்வாறு அமைக்கப்படுகின்ற வீட்டில் முதல் தொகுதியாக ஆயிரத்தி எண்ணூறு வீடுகளுக்கான அங்குரார்ப்பணம் நடந்த பொழுது அதில் பல ஜேவிபி சார்ந்தவர்களுக்கும் ஜேவிபி தொண்டர்களுக்கும் அல்லது அவர்களுடைய கலைஞர்களுக்கும் முன்னுரிமை கொடுக்கப்பட்டதான தகவல் கசிந்திருக்கின்றது. இப்பொழுது அங்கே உள்ள விடயம் என்னவென்றால் ராம், இந்த பதினெண்ணாயிரம் அல்லது பதினையாயிரம் வீடுகளில் எத்தனை வீடுகள் வடக்கு கிழக்குக்கு செல்ல போகின்றன? அதில் அங்கே ஏனென்றால் வடக்கு கிழக்கில் தான் அதிகமான வீடற்றவர்கள் இருக்கின்றார்கள். ஏழு லட்சம் பேரில் அதிகமானவர்கள் இருப்பது, அதாவது தலைமைத்துவ வருமானம் இல்லாத குடும்பங்கள் கூட அதிகம் இருப்பது வடக்கு கிழக்கு. அங்கே எவ்வளவு செல்ல போகின்றன? பரந்துபட்ட ரீதியில் இது மாகாணங்களுக்கு சரியான அளவில் பிரிக்கப்படுகின்றதா போன்றவற்றை கண்காணிக்க வேண்டிய தேவைகளை பாராளுமன்றத்திற்கு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட தமிழ் தேசியம் சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் மற்றது மாற்றத்தை விரும்பி தெரிவு செய்யப்பட்ட அரசு சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் தங்கள் கடமையாக எடுத்து செய்ய வேண்டும். இது ஒரு சீன அரசின் உதவி திட்டம். இவ்வாறான உதவி திட்டங்கள் பல வருகின்ற பொழுது இந்த சம பங்களிப்பு வீதம் என்பது இருப்பதன் மூலம்தான் இரண்டாம் தர பிரஜையாக வடக்கு கிழக்கு மக்கள் நடத்தப்படவில்லை என்பதை இந்த அரசால் நிரூபிக்க முடியும். இல்லாவிட்டால் இந்த அரசும்
ஆமாம், இப்போதைய நிலையில் பார்க்கின்ற பொழுது கட்சிகளுக்குள் இருக்கின்ற பிளவு நிலை போன்றவை இந்த கேள்விகளை அரசாங்கத்தின் மீது கேட்கக்கூடியவர்களாக நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிறதா என்ற ஒரு சந்தேகமும் இருக்கிறது அல்லவா? ஏனென்றால் அவர்கள் தங்களை காத்துக்கொள்வதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறார்களே ஒழிய இவ்வாறான பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வருவது என்பது விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறது. நாடாளுமன்றத்தில் கூட பேசப்படுகின்ற விடயங்களை பார்க்கின்ற பொழுது சில விடயங்கள் பேசப்படாமல் தவிர்க்கப்பட்ட நிலையையும் பார்க்கிறோம். இது எவ்வாறு அணுகப்பட போகிறது?
இல்லை, இது ஒரு கவலை தரும் விடயம் என்னவென்று சொன்னால், இந்த வடக்கு கிழக்கு கட்டமைப்பின் கீழ் உள்ள சிவில் சமூக அமைப்புகள் அல்லது சமூக அமைப்புகள் என்பன ஒரு சோரம் போன தன்மையை கொண்டவையாக இந்த அதாவது வந்து பொது வேட்பாளர் விடயத்தின் பின்னர் மாறி இருக்கின்றன என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. பொது வேட்பாளராக தமிழ் வேட்பாளரை போடுவதற்காக தாங்கள் ஒன்றிணைந்ததாகவும் பல கடித தலைப்புகளில் பல வேண்டுகோள்களை மக்களை விடுத்ததாகவும், அது பல்கலைக்கழக மாணவர்களாக இருக்கட்டும் அல்லது இந்து மத குருமார்களாக இருக்கட்டும் அல்லது கிறிஸ்தவ மத குருமார்கள் சங்கம் வடக்கு, கிறிஸ்தவ மத குருமார் சங்கம் கிழக்கு, இந்து மத குருமார்கள் சங்கம் வடக்கு, கிழக்கு என்று பல அதாவது வந்து சிவில் சமூக கட்டமைப்பு, அரசியல் சாராத ஒரு கட்டமைப்பு அங்கு ஆரோக்கியமாக இருந்ததான செயற்பாடு அங்கே முன்னிறுத்தப்பட்டிருந்தது. ஆனால் அந்த சின்னம் பிறகு சங்க சின்னம் அடுத்த தேர்தலின் பொழுது ஒரு சிலரால் தங்களுடைய வெற்றிக்காக காவி செல்லப்பட்ட பொழுது ஒரு மௌனம் சார்ந்தவர்களாகவும் நாங்கள் இனி இதில் தலையிடப் போவதில்லை போன்ற ஒரு விட்டு கொடுப்பை செய்திருந்தார்கள். அவ்வாறாக சிவில் சமூகங்கள் இருக்க முடியாது. அவர்களிடையே புதிய தலைமைகள், ஒவ்வொரு அமைப்புகளுக்கும் புதிய தலைமைகள் தோன்றி அவர்கள் இவ்வாறான விடயங்களை பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அழுத்தமாக கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது சமூக வலைத்தளங்கள் பெரும் பங்கை வகிக்கின்றன அந்த தகவல்களை பரப்புவதில். அவ்வாறானவர்களுக்காக வடக்கு கிழக்கில் பல ஊடக மையங்கள் இருக்கின்றன. ஊடக சந்திப்புகளை மேற்கொள்வதற்கு ஊடகங்கள் சென்று அவர்களுடைய கருத்துக்களை பகிர்கின்றன. எனவே இந்த சிவில் சமூக ஒற்றுமை என்பது முக்கியம். அவர்கள் நிச்சயமாக புலம்பெயர்ந்த இந்த அமைப்பின் கட்டுப்பாட்டிலும் இல்லாதவர்களாகவும் சுயாதீனமாக செயற்படக்கூடியவர்களாகவும் இருந்தால் நிச்சயமாக இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை வழிநடத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் இந்த மதுபான லைசன்ஸ் என்கின்ற விவகாரம் வந்த பொழுது மக்கள் அதனை எவ்வாறு அதனை எதிர்வினையாக பார்த்தார்கள் என்பதெல்லாம் இதற்கான கற்பினைகள். எனவே அவர்கள் திருந்த வேண்டும்.
ம்ஹும்.
நன்றி சுரேஷ், நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு. பல விடயங்கள் பற்றி இன்றைய நிகழ்ச்சியிலும் பேசியிருக்கின்றீர்கள். மீண்டும் மற்றொரு பொழுதிலே சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.